தலைவரா யாருங்க தள்ளி.
இங்க எடுங்க.
தெரியுங்க, இங்க வர தெரியும்ண்ணே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீரன் இமானுவேல் சேகரனுக்கு,
வீரன் இமானுவேல் சேகரனுக்கு,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சாதி ஒழிப்பு போர் களத்தில்
களத்தில், ரத்தம் சிந்திய தியாகிக்கு,
ரத்தம் சிந்திய தியாகிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு, வீர சாவுகின்ற போராளிக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இமானுவேல் சேகரனுக்கு,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வழி நடப்போம், வழி நடப்போம்,
வழி நடப்போம், வழி நடப்போம்,
வழி நடப்போம், வழி நடப்போம்,
வழி நடப்போம், வழி நடப்போம்.
தமிழின வேந்தனின் கரம் பிடித்தோம்,
தமிழக வேந்தனின் கரம் பிடித்து
தியாகி யாரின் வழி நடப்போம்,
தியாகி யாரின் வழி நடப்போம். வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல்
சிவகங்கை மாவட்டம்
பட்டியலை விட்டு வெளியேறி,
பட்டியலை விட்டு வெளியேறி,
பட்டியலை விட்டு வெளியேறி,
சுய மரியாதை விடுதலை பெறுவோம்,
சுய மரியாதை விடுதலை பெறுவோம்.
தியாகி யாரின் கனவினை,
தியாகி யாரின் கனவினை
நனவாக்குவோம், நனவாக்குவோம்,
நனவாக்குவோம், நனவாக்குவோம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்,
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்.
சுய மரியாதை மீட்டெடுப்போம்,
சுய மரியாதை மீட்டெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் வணக்கம் செய்கின்றோம்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை பெறுவோம், விடுதலை பெறுவோம், விடுதலை பெறுவோம், விடுதலை பெறுவோம். தியாகி யாரின் நினைவிடத்தில் சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு,
வீர சாவுகின்ற போராளிக்கு
தியாகி இமானுவேல் சேகரனுக்கு,
தியாகி இமானுவேல் சேகரனுக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்.
தற்பொழுது தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் திருமதி அன்னையார் பிரிசிதா சம்பனின் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும்
மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவரையும்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள்,
தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள்
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில் யாரி நினைவிடத்தில்,
யாரி நினைவிடத்தில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வெளியேறுவோம், வெளியேறுவோம்,
வெளியேறுவோம், வெளியேறுவோம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்,
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்,
வெளியேறுவோம், வெளியேறுவோம்,
வெளியேறுவோம், வெளியேறுவோம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்,
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்.
வேளாண் மரபினால் குடியேறுவோம்,
வேளாண் மரபினால் குடியேறுவோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
தியாகி யாரின் நினைவிடத்தில்,
தியாகி யாரின் நினைவிடத்தில்
தேவேந்திர குல வேளாளர் நாங்கள்,
தேவேந்திர குல வேளாளர் நாங்கள்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்,
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை
பட்டியலை விட்டு வெளியேற்று,
பட்டியலை விட்டு வெளியேற்று.
தமிழக அரசு, மத்திய அரசு,
தமிழக அரசு, மத்திய அரசு,
தமிழக அரசு, மத்திய அரசு,
தமிழக அரசு, மத்திய அரசு.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று,
தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, வெளியேற்று. சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். பட்டியலை விட்டு வெளியேறுவோம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சேகரனாருக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், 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 வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்,
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவு கண்ட போராளிக்கு,
வீர சாவு கண்ட போராளிக்கு,
சமத்துவ நாயகனுக்கு,
சமத்துவ நாயகனுக்கு,
தியாகி இமானுவேல் சேகரனுக்கு
தமிழக
மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி.
அறிவித்திடு, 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 அறிவித்திடு. மதுரை விமான நிலையத்திற்கு, மதுரை விமான நிலையத்திற்கு இமானுவேல் சேகரனாரின், இமானுவேல் சேகரனாரின் பெயரினை அறிவித்திடு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழின வேந்தர் தலைமையிலான, தமிழின வேந்தர் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம்.